இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. மே தின கூட்டத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக தெரிவிப்பு. பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதால் ராஜபக்ஷாக்கள் மற்றும் ரணில் ஆகியோர் கலக்கத்தில் உள்ளனர் என்று ஜேவிபியின் செயலாளர் தெரிவிப்பு. இந்திய மருத்துவமனை ஒன்றில் நடந்த திருமணம் இணையத்தில் வெளியாகி காண்போரை நெகிழச் செய்த காட்சிகள். இந்தியர்கள் கனடாவிற்கு போக வேண்டாம், பெங்களூருவில் வசிக்கும் கனேடியரின் கருத்தால் சர்ச்சை. பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மீண்டும் நல்லுறவுகளை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி. தொடர்வன விரிவான செய்திகள். தமிழ் மக்கள் பாரம்பரிய அரசியல் தரப்பினரை முற்றாக புறக்கணித்து புதிய மாற்றத்துக்கு தங்கள் ஆதரவை வழங்கியுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை என உறுதியாக கூறிய அவர், தேசிய நல்லிணக்கம் இல்லாமல் நாட்டை மீட்டெடுக்க முடியாது என்றும், அந்த நல்லிணக்கம்தான் பொருளாதார முன்னேற்றத்துக்கும் அடித்தளம் அமைக்கும் என்றும் வலியுறுத்தினார். கொழும்பில் நடைபெற்ற மே தின நிகழ்வில் உரையாற்றிய அவர், நாட்டின் எதிர்காலத்தை முன்னிலைப்படுத்தும் வழியில் தேசிய மக்கள் சக்தி செயற்பட்டு வருவதாகவும், தற்போதைய அரசியல் சூழலில் பாரம்பரிய கட்சிகள் மக்கள் மனதில் இடம் இழந்துவிட்டதாகவும் தெரிவித்தார். கடந்த ஆண்டு மக்கள் எடுத்த அரசியல் தீர்மானம் ஆட்சி மாற்றத்துக்கான முக்கிய கட்டமாக இருந்தது என்றும், அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இன்று ஒன்றிணைந்து அரசாங்கம் வீழும் என முறைப்பாடுகளை முன்னெடுத்துக் கொண்டிருப்பதையும் விமர்சித்தார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களின் முழுமையான ஆதரவை பெற்றிருப்பது பெரும் பொறுப்பாக இருக்கிறது என்றும், தமிழ் மக்களின் மொழி, பாரம்பரிய காணி உரிமை, அரசியல் உரிமை மற்றும் சுதந்திரமாக வாழும் உரிமைகளை உறுதிப்படுத்துவதே தற்போதைய ஆட்சித் தரப்பின் முக்கிய கடமையாகும் என்றும் அவர் உறுதியளித்தார். பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை அடுத்து ராஜபக்ஷாக்கள் மற்றும் ரணில் ஆகியோர் பெரும் கலக்கத்தில் உள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், இந்த கைது முக்கியமான அரசியல் பின்னணியை கொண்டது என குற்றஞ்சாட்டினார். உரையின்போது அவர் மேலும் கூறுகையில், ஒரு பேராசிரியர் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையதாகவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் பிள்ளையான் செய்த குற்றங்கள் இது மட்டுமல்ல. புலிகள் அமைப்பில் இருந்த காலத்திலும் அதன் பின்னர் அரசுடன் சேர்ந்து செயல்பட்ட காலத்திலும் பல்வேறு குற்றங்களில் ஈடுபட்டுள்ளார். இவரது செயல்களைப் பற்றி ராஜபக்ஷா குடும்பத்தினர் அறிவார்கள். பிள்ளையான் வாய் திறந்துவிட்டால் அவர்களே சிக்கலில் சிக்க நேரிடும் என்பதை அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள் என்றார். மேலும் பிள்ளையான் தொன்னூறு நாட்கள் தடுப்புக் காவலில் வைக்கப்பட்டிருப்பதால் அவரிடமிருந்து தகவல்களை பெற அதிகாரிகளுக்கு போதிய நேரம் உள்ளது என்றும், பிள்ளையான் தனது வாயை திறக்கத் தொடங்கினால் பலர் உள்ளே செல்வதற்கான அபாயம் நிலவுகிறது என்றும் கூறினார். அதனால்தான் அரசாங்கத்தை வீழ்த்த முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. ஆனால் அந்த முயற்சிக்கு நாம் வாய்ப்பு அளிக்க மாட்டோம் எனவும் டில்வின் சில்வா உறுதியாக கூறினார். இக்கூறுகள் எதிர்க்கட்சியின் கோணத்தில் அரசியல் சூழ்நிலையை எதிரொலிக்கின்றன என்றும் பிள்ளையான் விசாரணை தொடரும் காலத்தில் மேலும் பல தகவல்கள் வெளிவரும் என அரசியல் நிபுணர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தின் கும்ப்ராஜ் என்ற நகரில் மணப்பெண்ணின் உடல்நிலை மோசமான நிலையிலும் தங்களது காதலை உறுதிப்படுத்திய வகையில் மருத்துவமனையில் திருமணம் ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. ஆதித்யா சிங்கும் நந்தினி சொலாங்கியும் அட்சய திருதி நாளில் திருமணம் நடத்த முடிவு செய்திருந்தனர். ஆனால் திருமணத்துக்கு ஒரு வாரம் முன்பு நந்தினி திடீரென நோய்வாய்ப்பட்டதால் அவர் மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்டார். நிலைமை மோசமடைந்ததால் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேறு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். பின்னர் தெரியவந்த முக்கியமான தகவல், அடுத்த மணமுகூர்த்த நாள் இரண்டாண்டுகளுக்குப் பிறகுதான் வருகின்றதாம். இதனால் இரு குடும்பத்தினரும் உடனடியாக திருமணத்தை நடத்த முடிவு செய்தனர். மருத்துவமனை நிர்வாகமும் ஆதரவளிக்க புறநோயாளிகள் பிரிவை அலங்கரித்து மணமேடை அமைக்கப்பட்டது. அதே இடத்தில் புதன்கிழமை அன்று மருத்துவமனையில் இருவரும் திருமண பந்தத்தில் இணைந்தனர். மணப்பெண்ணால் நடக்க முடியாத நிலை இருந்ததால் மணமகன் ஆதித்யா நந்தினியை தனது கைகளில் தூக்கிக் கொண்டு அக்னியைச் சுற்றியது அந்த நிகழ்வின் மிக முக்கியமான நெகிழ்ச்சி தரும் தருணமாக மாறியது. இந்த காட்சிகள் இணையத்தில் வெளியாக தற்போது வீடியோவை இணையத்தில் காண்பவர்களும் நெகிழ்கிறார்கள். இந்தியர்கள் கனடாவிற்கு போக வேண்டாம் இந்த வாக்கியத்துடன் வெளிவந்த வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனை கூறியவர் பெங்களூருவில் வசித்து வரும் கனேடியர் கிளேப் ஃப்ரீசன். தொழில் முனைவோரின் வாழ்க்கையை அலசும் பாக்ஸ்டேஜ் வித் மில்லியனேர்ஸ் என்ற பிரபல யூடியூப் சேனலின் தொகுப்பாளரான இவர் சமீபத்தில் வெளியிட்ட வீடியோவில்தான் இந்த கருத்தை பகிர்ந்துள்ளார். ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான இந்தியர்கள் தூய்மையான காற்று, உயர்ந்த வாழ்க்கை தரம் மற்றும் நிலையான வருமானம் என கனடாவை நோக்கி குடிபெயர்கின்றனர். ஆனால் கலேப்பின் அனுபவம் ஒரு வேறு கண்ணோட்டத்தை வெளிப்படுத்துகிறது. அவரின் கூற்றுப்படி கனடாவின் குடியிருப்பு முறை ஒரு பைரமிட் மோசடியைப் போல் செயல்படுகிறது. பலர் இந்தியாவில் நன்கு நிலை பெற்று இருந்தும் கனடாவிற்கு போன பிறகு வாழ்க்கை மிகவும் சிக்கலாகிவிடுகிறது என அவர் தெரிவிக்கிறார். மூன்று ஆண்டுகளுக்குப் பிறகு பத்து பேரில் ஒன்பது பேர் முப்பது வயதிலேயே கடனில் மூழ்கி வீடு வாடகையில் இருந்து ஒவ்வொரு ரூபாயையும் கணக்கிட்டு வாழும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள் எனவும் அவர் கூறுகிறார். இந்த வீடியோ தற்போது பெரிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. ஒருபுறம் கனடாவை வாழ்க்கையின் இலட்சியமாக காணும் இந்தியர்கள் குழப்பத்தில் சிக்கியிருக்கிறார்கள். மற்றொரு புறம் கலேப்பின் கருத்தை நேர்மையாக எடுத்துக்கொண்டு வெளிநாட்டில் வாழ்வது எளிதல்ல என்பது போன்று உண்மையை எதிர்நோக்கும் நிலையில் சிலர் இருக்கிறார்கள்.
பிரித்தானியாவில் சர் கெய்ர் ஸ்டார்மர் தலைமையிலான லேபர் அரசு பதவியேற்றதிலிருந்து நாட்டின் வெளிநாட்டு தொடர்புகள் குறித்து முக்கிய மாற்றம் ஒன்று தற்போது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஏற்பட்ட பிரேக்சிட் பிரிவின் பின் ஏற்பட்ட பதற்றங்களை சமாளிக்க ஸ்டார்மர் அரசு புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பிரதமராக பதவியேற்றதிலிருந்தே ஐரோப்பிய ஒன்றியத்துடன் மீண்டும் உறவுகளை மேம்படுத்தும் நோக்கத்துடன் செயல்பட்டு வரும் ஸ்டார்மர் இப்போது இரு நாடுகளுக்கிடையிலான உறவுகளை புதிய நிலையில் கொண்டு செல்ல திட்டமிட்டிருக்கிறார். இதற்கான ஒரு முக்கிய அத்தியாயமாக ஐரோப்பிய ஒன்றியத்துடனான புதிய ஒப்பந்தம் ஒன்றை பிரித்தானியா விரைவில் கையெழுத்திடவிருக்கிறது என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் ஐரோப்பிய ஒன்றியத்தை சேர்ந்த இளைஞர்கள் பிரித்தானியாவில் கல்வி கற்கவும் வேலை செய்யவும், அதேபோன்று பிரித்தானிய இளைஞர்கள் ஐரோப்பிய நாடுகளில் வசிக்கவும் வேலை செய்யவும் அனுமதிக்கப்படும் வகையில் விசா வசதிகள் எளிமைப்படுத்தப்படவுள்ளன. இது பிரெக்சிட் பின் ஏற்பட்ட பிளவுகளை மெதுவாக மூட முயலும் முக்கியமான மற்றும் எதிர்பார்க்கப்படாத முன்னேற்றமாகவே பார்க்கப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.